பசு குரல் வந்து
சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சார், உட்காருங்க
இல்லை இல்லை சொல்லிடுறேன், அப்புறமேட்டு சொல்லுவோம். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் தீர்மானம் போட்டு இருங்க.
சார். நாங்கள் படிச்சிருவோம், அதுக்கப்புறம் உங்களுடைய நிவர்த்தை கேளுங்க.
இல்லை இல்லை படிக்கிறேன். இல்லை இல்லை இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் படிச்சுட்டு இருங்க, ஒவ்வொரு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க சார்.
சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார்.
ஒரு நிமிஷம் சொல்கிறேங்க.
நீங்க ஆரம்பத்துல எதுக்கு பிரச்சனை பண்றீங்க?
ஆமாம்
ஒவ்வொரு பிரச்சனை பண்ணலையே, நீங்கள் பண்ணவே இல்லையே, நீங்கள் எதுவுமே பண்ணலையே.
சொல்றத கேளுங்க, அப்புறம் முடிச்சிடுறேன் சார். முடிச்சு அப்புறம் சொல்லுங்க உங்க கோரிக்கை, அப்புறம் சொல்லுங்க சார்.
அல்வா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு வாட்டி கிராம சபை நடத்துறீங்க, பொதுமக்கள் கோரிக்கை சொல்றாங்க.
கோரிக்கை அப்புறம் சொல்லுங்க சார்.
என்ன என்ன இல்லை சார், நீங்க நடத்த விட்டா அடுத்தபடி டீ காஃபி கொடுத்து அனுப்பிச்சு விட்றீங்க.
சார், கொடுத்ததுக்கப்புறம் டீ காப்பி கொடுத்து அனுப்பக்கூடாது. டீ காப்பி கொடுக்குறேன்னா நீங்கள் குடிங்க முதல்ல,
அனுப்பக்கூடாது. எதுக்கு
சார், தீர்மானத்தை படிக்கிறோம், உங்களுக்கு குறைகள் என்னவோ
சார்? தீர்மானம் இல்லை ஒரு நிமிஷம் அதுக்கு சொல்லுங்க முதல்ல.
சரிங்களா?
கோரிக்கை வாங்கிக்கிறேன் சார்.
ஏற்கனவே ஒரு வருஷத்துல கொண்டு வந்த பொதுமக்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் படிங்க சார்.
என்ன பண்ணுறது?
பொதுமக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க உங்கள்கிட்ட, அதெல்லாம் என்ன பண்ணிருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இந்த வருஷம் தீர்மானத்தை படிங்க
அதே மாதிரி நமக்கு வந்து இவர் சொல்கிறத வந்து சொல்கிறேன் நான் வந்து. நமக்கு வந்து சார் நோட் நான் தெளிவாக சொல்கிறேன் சார்.
சார். நோட்டை எடுத்துங்க சார், நோட்டை எடுங்க சார். நோட்ல சொல்லுங்க சார், வாயில சொல்ல வேணாம்.
நீ ஏன் சார் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன் சரிங்களா?
நான் எங்க ரோடு கூட
அதாவது
கோரிக்கை சொல்லியிருக்கேன். இல்ல இல்ல சார், நோட் எடுங்க. போன வருஷம் என்ன தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, ரெக்கார்டு எங்க இருக்கு
ஏன்னா நோட்டை எடுத்தே படிங்கண்ணே. ஏண்ணே ரெக்கார்டு
இந்த வருஷம் என்ன ரெக்கார்டு சொல்கிறாங்களோ அதை தான் நான் தீர்மானம் படிப்பாங்க சரிங்களா?
சார்? அதுதான் சொல்றேன், வேணாங்கிறேன்.
அதை நீங்கள் உட்காருங்க, அது வேணாம் நீங்கள் சொல்லக்கூடாதுங்க.
நான் எப்படி உட்கார முடியும்? நீங்க செய்யறதே இல்லையே
கவர்மெண்ட்டில் கொடுக்கறதா நான் சொல்ல முடியும்
அண்ணே, ஒவ்வொரு
சார்.
சார்.
வருஷமும் சத்தம் போட்டு சத்தம் போட்டு
கவர்மெண்ட் சொல்கிறதா நான் கேட்க
சார்
எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறீங்க
முடியும், நீங்கள் சொல்கிறத நான் சொல்ல முடியாது. உட்காருங்க, கேளுங்க, அதுதான் சொல்கிறேன்.
சார் ஒவ்வொரு வாட்டி கிராம சபை கூட்டம் நடத்துறீங்க. நான் என்ன சார் கிராம சபை கூட்டம் நடத்துறீங்க, என்ன பண்ணிருக்கீங்க அது சொல்லுங்க சார்.
அம்மா, கிராம ஊராட்சிகளில் 1/4/2024 முதல் 31/12/2024 முடிவுற்ற காலத்தில் கிராம ஊராட்சிகளில் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செயல் அறிக்கை படிவம் 30 2024-25 எடுக்கப்பட்ட பணிகள் அப்படின்னு கேட்கிறாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார். சார் இதே தான் பண்றீங்க, அப்புறம் எதுக்கு அல்வா கொடுக்கறதுக்கு எதுக்கு பண்றீங்க, படிக்கிறீங்க சார்? எதுக்கு அல்வா கொடுக்கறதுக்கு எதுக்கு படிக்கிறீங்க சார்? ஒரு நிமிஷம் பதில் சொல்லுங்க சார். பதில் சொல்ல முடியுமா உங்களால? பதில் சொல்லுங்க சார். சார் பதில் சொல்லிட்டு படிங்க சார்.
அதை கிராம சபால சொல்றேன் நான்.
பதில் சொல்லிட்டு படிங்க சார். பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க சார், பதில் சொல்றேன்.
இது பதில் சொல்லுங்க.
உட்காருங்க சார், உட்காருங்க பஸ்.
உங்களால பதில் சொல்ல முடியுதா சார்?
நீங்க உட்காருங்க சார். சார் நீங்க உட்காருங்க ஃபர்ஸ்ட்.
நீங்க செய்யறது மனசாட்சி உங்களுக்கு சொல்றா சார்.
சார் நான் மனசாட்சியோட தான் பேசுறேன். ஒவ்வொரு கிராம சபையிலும் கேஸ் போட்டு 9 கேஸ் என்னாலே மன உளைச்சல் எல்லா ஆபீசருக்கும் உருவாது சரிங்களா?
சார் பண்ணதான் சார் செய்வோம். நீங்க தீர்மானம் என்ன, பொதுமக்கள் கொண்டு வர தீர்மானம் என்ன ஏத்துறீங்க சார்?
9 கேஸ் சார், 9 கேஸ் என்ன சார் சாதிச்சீங்க?
நீங்க தீர்மானத்துக்கு
இந்த மாதிரி
சார்.
சொல்லுங்க சார்.
பேசாதீங்க சார், உட்காருங்க சார்.
டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையாக சொல்லுங்க
சார் பொதுமக்கள் தீர்மானத்தை என்ன பண்ணிருக்கீங்க சார்?
நான் அதான் சொல்லியிருக்கிறேன் சார்.
நான் என்ன சொல்றேன், உங்கள்கிட்ட கேட்கல, நான் ஃப்ரெண்ட்லியா தான் கேட்கறேன். பொதுமக்கள் சொல்ற தீர்மானம்
சார் பொதுமக்கள் செஞ்சதை முன்கூட்டியே நான் வாசிச்சிருக்கிறேன்.
சார் வாசிக்க வேணாம் சார், செயல்படுத்த சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு
ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க சொல்லுங்க.
ஊருக்கு என்னென்ன அதுதான்
சார் இவர் கேஸ் போடு சார்.
ஒவ்வொரு ஊருக்கு என்னென்ன பணிகள் செஞ்சிருக்கிறேன்ட்டு பொதுமக்களுக்கு தெரியும்.
சார் சார் அது பஞ்சாயத்துல நீங்க பஞ்சாயத்து தீர்மானத்துல போடுறீங்க, அது பண்றீங்க.
ஒவ்வொரு கிராம சபையிலும் சொல்லியிருக்கிறேன் சரிங்களா? அம்மா வீடியோ கேமரா எடுமா, எடுங்கம்மா, வீடியோ கேமரா எடுங்க.
பொதுமக்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை என்ன பண்றீங்க? பொதுமக்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை என்ன பண்றீங்க அது சொல்லுங்க.
அண்ணே. சத்தம் போடுறத முதல்ல நிப்பாட்டுங்கண்ணே.
பொதுமக்கள் கொண்டு வந்து டாஸ்மார்க் அகற்ற சொல்லி தீர்மானம் கொடுக்குறீங்க.
சத்தம் போட்டு பிரயோஜனம் இல்லை.
சார் சார் வேற என்ன தீர்மானம் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
இந்த டாஸ்மார்க் அகற்றத்துக்கு எனக்கு கிடையாது அது சார்.
வேற என்ன சார்? சார் டாஸ்மார்க் வேற, டாஸ்மார்க் உங்க இதுல சார் நீங்க என்ன வேற என்ன ரோடு போட கேட்டு சார்?
இதெல்லாம் சொல்லக்கூடாது சார். கவர்மெண்ட்ல என்ன தீர்மானம் சொல்லணும் அதை தான் நான் சொல்ல முடியும் சரிங்களா?
மண்டுகர் கோயிலுக்கு ரோடு போட கேட்டிருக்கேன், இதுவரை என்ன பண்ணிருக்கீங்க? 7 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம்.
மண்டுகருப்பு கோயிலுக்கு சார் 2023-24 48 லட்சத்துக்கு மண்டுகருப்பு கோயிலுக்கு எம்எல்ஏ அதை தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சார்.
அததான் அதை சொல்லுங்க, சொல்லுங்க. ஆர்டர் சொல்லுங்க, ஆர்டர் காமிங்க.
2024-25 23-24 மண்டுகருப்பு கோயிலுக்கு பகலாவடி டு மண்டுகருப்பு கோயில் வழியாக 48 லட்சத்துக்கு தீர்மானம் ஏற்கனவே கிராம சபா கூட்டத்தில் படிச்சிருக்கிறோம். அந்த பணிகள் நடைபெறவில்லை.
அது டெண்டர் விட்டாச்சா?
அது டெண்டர் கிடையாது சார், என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் அந்த பணியை செஞ்சிருக்கிறோம்.
டெண்டர் விட்டாச்சா? என்ன
பணி ஏசு வாங்கி ஒரு கார்டில் வாங்கியாச்சு சார்.
ஒர்க் ஆர்டர் சார். அதை சொல்லுங்க, அதை சொல்லிருக்கலாமே நீங்க.
போன கிராம சபை சொன்னேன் சார்.
சார் சார் கருப்பு கோயிலுக்கு வரல அவங்க கேட்கறாங்க, கருப்பு கோயிலுக்கு வரல கேட்கறாங்க சார்.
சத்தியமா போன கிராம சபை சொன்னேன். சரிங்களா?
இருங்க சார்.
அதுதான் சொல்றேன்.
சார் சார் ஒரு நிமிஷம். நீங்க உங்க வேலை முடியுது
வெயிட் பண்ணுங்க சார்.
சரிங்களா?
சார் வெயிட் பண்ணுங்க சார்.
போறீங்களே, உங்க வேலை முடியுது போறீங்களே சார்.
சார் உட்காந்து பேசுங்க.
உங்களுக்கு
உட்காந்து ஃபர்ஸ்ட்
நீங்க உட்காந்து பேசுங்க
உட்காந்து நீங்க
உட்காந்து பேசுங்க.
சார்.
ஃபர்ஸ்ட் உட்காந்து பேசுங்க.
சொல்றீங்க, நீங்க தான் அதுக்கே விட மாட்டேங்கிறீங்களே, ஒரு வாட்டி படிச்சுட்டு போயிடுறீங்களே சார்.
சார் உட்காந்து பேசுங்க.
இல்ல இல்ல, நான் என்ன
நான் என்ன சொல்லுவேன்?
நீங்க பேசுறதே வந்து பிரச்சனை பண்ற மாதிரி பேசுறீங்க.
சொல்றேன்,
ஆமா,
உட்காருங்க ஃபர்ஸ்ட்.
பிரச்சனைக்கெல்லாம் நாங்க சார் சார் நீங்க ஒரு வாட்டி அல்வா
ஒவ்வொருத்தரையும் பிரச்சனை பண்றேன்.
சரிங்க, இந்த 48 லட்சம் ரூபாய்
கொடுக்குறீங்க சார், அல்வா கொடுக்குறீங்க.
இல்ல தப்பு நான் சொல்றதை படி விவாதத்துக்கு உனக்கு இடம் கொடுக்குறேன்.
நாங்க எதுக்காக உட்காரணும்? நாங்க கோரிக்கை சொல்றோம், கோரிக்கை சொல்றோம்
நீங்க உங்களுக்கு விவாதிக்கிறதுக்கு நான் இடம் கொடுக்குறோம்.
முதல்ல அளந்து கல்லு போடுங்க.
கவர்மெண்ட்ல கொடுக்கறத நீங்க கொடுத்த தீர்மானமும் ஏத்திருக்கிறேன் சார்.
ரோட்டெல்லாம் எல்லாம் அவன் ரோட்டை ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
நீங்க கொடுத்த தீர்மானமும் நான் ஏத்திருக்கிறேன்.
சார்.
ஒரு ரோடு கூட உருப்படியா இல்லை.
நான் ஏத்துறேன்னு சொல்லலையே, நீங்க ஏத்துறீங்க, ஏத்தி என்ன பண்றீங்க?
சரிங்களா? ஏத்திருக்கிறேன். நீங்க பொதுமக்கள் சார், கவர்மெண்ட்ல இருந்து பணம் வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணாதான் நான் பண்ண முடியும்.
ஏத்தி பண்ண மாட்டேங்கிறீங்களே சார். இது வர 3 மாசம் லாஸ்ட் இயருக்கு எவ்வளவு பணம் வந்து சொல்லுங்க.
சரிங்களா? சரிங்களா? லாஸ்ட் பணம் 3 மாசம் பணம் வரல சார்.
68 ஏங்க 1 கோடியே 48 லட்சம் வந்துருக்கு. என்ன பண்ணீங்க?
பணம் எங்க சார் பணம் வந்திருக்கு?
பொதுமக்கள் ஒரு தீர்மானத்தை ஏற்றி பணம் ஒதுக்க முடியாது அவங்களால.
எங்களுக்கு வரல சார். நான் சொல்றேன் சார்.
ஏங்க பஞ்சாயத்துல தீர்மானம் போறது பணம் ஒதுக்குறீங்க, பஞ்சாயத்துல ஒரு தீர்மானம் இப்போ நிதி ஒதுக்குறீங்களா?
எது சார்? ஆமாம் சார்.
ஏன் பொதுமக்கள் கிராம சபையில கூட சொல்ற ஏன் நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க
நிதி ஒதுக்கீடுனா கவர்மெண்ட் தான் சார் கேட்கணும்.
சார்?
நான் தான் சார்
கவர்மெண்ட் கேட்டா அதான் சார் உங்கள்கிட்ட கேட்கறேன், நீங்க தான் கவர்மெண்ட்.
அதை தான் நான் சொல்றேன். நான் நிதி ஒதுக்கீடு அப்பப்போ படிச்சு காமிக்கிறேன்.
டெப்டி பிடிஓ இருக்காரு சார், படிக்கிறதுக்கு வேணாம் சார்.
சரிங்களா?
நான் என்ன கேட்கறேன் புரியுதா உங்களுக்கு
இப்போ 12 லட்சம் பணம் வந்துச்சு. 12 லட்சம் பணம் 14 லட்சம் மொத்தம் பணம் வந்துச்சு. 2023-24க்கு நல்லமணிப்பட்டியில் வந்து சிசி ரோடு ப்ளஸ் குடிநீருக்கு வந்து தனிநபர் வீடுக்கு குடிநீர் இணைப்பு வந்து 9 லட்சத்துக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து டிரைனேஜ் வடிகால் வசதி கட்டுறதுக்கு அதுக்கு 6 லட்சம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தவிட்டுப்பட்டியில் வந்து வடிகால் வசதி கட்டுவதற்கு அங்கேயும் ஒரு 5 லட்சம் கொடுத்துருக்கு சார்.
சார்? அது 1 கோடி 40 லட்சம் நீங்க செலவு பண்ணிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. நீங்க செலவு பண்ண, நான் என்ன சொல்றேன், பொதுமக்கள் சொன்ன கோரிக்கையை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார். அதை தான் பொதுமக்கள் கொண்டு வந்த கோரிக்கை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
நீங்க ரிசல்ட் நீங்க பஞ்சாயத்து ரூம்ல உட்காந்து தீர்மானம் போடுறதுக்கு ஏத்திறீங்க, ஃபண்டு ஒதுக்கிறீங்க.
இன்னும் பொதுமக்கள் அப்படிலாம் கிடையாது. கவர்மெண்ட் சொல்றதை நான் கேட்க முடியுங்க.
கிராம சபையில சொல்ற மக்கள் சொல்ற கோரிக்கை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க சார்?
சரிங்களா? சரி சார், உட்காருங்க சார், சொல்றேன் நான்.
அதுக்கு பதில் சொல்லுங்க. இனிமேல் நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
அது நடவடிக்கை எடுக்கிறோம். அது மாதிரி
இனிமேல் நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அடுத்த கிராம சபை கூட்டத்தில் நீங்க அதை வாசிச்சு தான் நீங்க பண்ணணும். அதுக்கு அசூரன்ஸ் கொடுங்க சார். நீங்க ஓகேவா?
பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம்
டெப்டி பிடிஓ தானே நீங்க
நாங்க உங்களுடைய கோரிக்கை வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்புறேன் சார்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
சார்? பணம் எப்போ ஒதுக்கிங்க
அது நாங்கள் பல கோரிக்கை கேட்க தான்
பணம்
சார்?
முடியுங்களா? கேட்க தான் முடியுங்களா?
கேட்க தான் முடியும்.
இல்ல இல்ல பணம் இருங்க, ஒரு பணம் வரவே இல்லை பஞ்சாயத்துக்கு சார்.
வந்த பணத்துக்கு ஒர்க் செஞ்சீங்களா சார்?
1 கோடியே 45 லட்சம் வருது, அதுல ஒரு கோரிக்கையை செய்ய முடியாது.
சார் உங்களுக்கு பதில் சொல்ல சார், நீங்கள் படிங்க சார்.
ஒரு கோரிக்கை செய்ய உங்களுக்கு அதான் அதிகாரத்தான பண்றீங்க.
அதாவது கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கையினை கிராம ஊராட்சி சபையில் பார்வைக்கு வைத்தால் தணிக்கை ரிப்போர்ட் கேட்டிருந்தாங்க.
சட்டசபையில நீங்க தீர்மானம் எடுத்தீங்க, வரமா? உங்க அரசு அதிகாரி ஏன் இதுல மட்டும் இன்வால்வ் ஆகுறீங்க? சும்மா தேவையில்லாம
2023-24 ஆண்டுக்கு தணிக்கை அறிக்கை வந்து கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் வைக்கிறேன். பார்வைக்கு தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன்
சார். நான் ஈச்சமட்டில் சுடுகாட்டுக்கு ரோடு கேட்டேன்.
சார். அது சார் நான் படிக்கிறேன், பேசலாம் சார்.
சார் முடிச்ச படிச்சு முடிச்ச பிறகு கேளுங்க சார்.
நீங்க படிச்சு முடிச்சா கிளம்பிடுறீங்களே சார்.
பேசுங்க சார், போக மாட்டோம்.
நீங்க கிளம்பிட்டு நாங்க பண்றதே இல்லையே, அதுக்கு எதுக்கு கூட்டம்?
அப்புறம் சார் அடுத்தது பொருள்
இது ஒன் வேவா?
நீங்க சொல்ற சார்
3, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு
Sir, I want to explanation. I want to explanation. One way road போட
முடிச்ச பிறகு கேளுங்க.
நடவடிக்கை குறித்து விவாதித்தல்.
சார் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கீங்க வருஷம் முழுதா, இதைத்தான் வருஷம் முழுவதும் சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
சார் சத்தப்படாதீங்க. ஊரக பகுதியில்
படிக்கிறீங்க, எதுக்கு படிக்கிறீங்க
அப்புறம் எதுக்கு படிக்கிறீங்க? அப்புறம் எதுக்கு கூட்டம் போடுறீங்க?
மக்கள் திட்டமிடல் இயக்கம்
நாங்க சொல்றது கேட்கணும்ல.
கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க செய்யணும்
சார்? கவர்மெண்ட் சொல்றதா கவர்மெண்ட் தாங்க சொல்ற சொல்லுங்க சார்.
2025 26ஆம் ஆண்டிற்கு.
கலெக்டர் வர சொல்லுங்க, கலெக்டர் வர சொல்லுங்க,
சார்
எழுதி கொடுங்க சார்.
கலெக்டர் வர சொல்லுங்க சார்.
சார் சத்தம் போடாதீங்க.
சொல்லுங்க சார். கலெக்டர் நாங்க சொல்றோம், எழுதி கொடுங்க.
கவர்மெண்ட் தானே சொல்றீங்க, கலெக்டர் வர சொல்லுங்க.
எழுதி கொடுங்க, மனுவை
அப்புறம் நாங்க சொல்லிட்டோம் சார்.
சார், மனு கொடுத்து 3 வருஷம் ஆச்சு சார்.
ஏன் பயப்படுறாரு சார்?
எத்தனை தடவை சார் கொடுக்கறது?
கலெக்டர் வர சொல்லுங்க. ஏன் சார் பயப்படுறாரு?
மனு
கூட்டத்துக்கு வர
ஒரு தண்ணி எங்க பாருங்க,
ஜெராக்ஸ் தான்
சொல்லுங்க, பிரதானி கூட்டத்துக்கு வர சொல்லுங்க.
மழை பெஞ்சா தண்ணி போறதுக்கு வழி இல்லைங்க. தண்ணி போறதுக்கு வழி இல்லை.
ஒரு கோரிக்கையும் நீங்க செய்ய
கேட்டா
ஒரு கோடி செலவு பண்ணி என்ன
மாட்டேங்கிறீங்க. டெப்டி
மக்கள் திட்டம்
பிரயோஜனம்?
முடியாது எதுக்கு சொல்றீங்க?
செயலாக்கம் மூலம் 2025-26ஆம் ஆண்டுக்கு கிராம வளர்ச்சி திட்டத்துக்கான ஒப்புதல் பெறுதல்.
குழி நோண்டி வச்சிருக்கீங்க. ஒரு சமுதாய கூடம் கேட்டா கட்டி தர மாட்டேங்கிறீங்க. நாங்க இதை அரசு போறதா?
நீங்க சொல்றது மட்டும் பஞ்சாயத்துல சொல்றது மட்டும் நீங்க நிறைவேற்றிக்கிறீங்க சார்.
2025 சார் சத்தப்படாதீங்க.
நீங்க படி வேஸ்ட் தான் சார்.
25-26ஆம் ஆண்டுக்கு கிராம சபையில ஒப்புதல் பெறுவதற்கு கூட வருது.
எதுக்கு படிக்கிறீங்க நீங்க வேஸ்ட்?
அதில் 15வது நிதிக்குழு மானியத்தில்
ஒவ்வொரு கூட்டம் நீங்களே புடிய பேசிக்கிட்டே இருங்க. அப்படியே ஒன்றும் இல்லை.
எல்லாம் டீயை குடிச்சிட்டு கிளம்புங்க. அப்புறம் அவ்வளோதான் வேலை.
2025-26ஆம் ஆண்டு.